உலகம் முழுவதும் உள்ள sunlife தொலைக்காட்சி நேயர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது Naattu Maruthuvam, நலம் தரும் மருத்துவம். அன்றாடம் எளிய மருத்துவத்தை சொல்லிக் கொடுக்கும் மருத்துவ நிகழ்ச்சி இது. இன்று சில மருத்துவ குறிப்புகளை நாம் தெரிந்து கொள்வோம். எரித்ரீனா வேரிகேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது முள்முருங்கை, கல்யாண முருங்கை என்றெல்லாம் தமிழிலே சொல்லப்பெறுகின்ற ஒன்று. இந்த இலைகள் 3-4 எடுத்து அரைத்து இரவு முழுவதும் கருப்பு எள் போட்டு ஊற வைத்த நீரை கொண்டு இந்த இலைகளை அரைத்து நெல்லிக்காய் அளவு காலை மாலை என்று இரு வேளை சாப்பிட்டு வருகின்ற பொழுது அமீனோரியா என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற தடைப்பட்ட மாத விலக்கை முறித்து மாத விலக்கை சரி செய்யக்கூடிய ஒன்றாக இந்த கல்யாண முருங்கை இலையும் எள் ஊற வைத்த நீரும் ஒரு அற்புதமான மருந்தாகி பயன் தரும் என்பதை சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். அன்பான நேயர்களே, மஞ்சள் கரிசாலை எக்லிப்டா புரோஸ்டேட்டா என்று தாவர பெயராலே சுட்டப்பெறுவது, பிலாந்தஸ் நிரூரி என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற கீழ்காய் நெல்லி. இந்த மஞ்சள் கரிசாலை கீழ்காய் நெல்லி இரண்டையும் சம அளவு எடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவு அல்லது சூரணமாக இருப்பின் வகைக்கு அரை தேக்கரண்டி அளவு சேர்த்து சிறிது தேன் சேர்த்து அன்றாடம் இரு வேளை ஒரு மண்டலம் சாப்பிட்டு வருகின்ற பொழுது இந்த அனீமியா என்கின்ற இரத்த சோகையிலே இருந்து விடுதலை தரக்கூடியதாக இது விளங்கும். குருதியை பெருக்கும், அதோடு கூட ஈரல்களுக்கு பலம் தருவதாகவும் இந்த கீழ்காய் நெல்லியும் மஞ்சள் கரிசாலையும் விளங்கும் என்பதிலே ஐயமில்லை. அன்பான நேயர்களே, நெஞ்சின் கபம் போம், நிறை கிருமி நோயும் போம், விஞ்சு வாதத்தின் வினைகள் போம் வஞ்சியரே என்று அகத்தியர் குணப்பாட நூலிலே ஒரு பாடல் நமக்கு கிடைக்கிறது. வஞ்சியரே, பெண்களே என்று சொல்லுகின்ற பொழுது அவர்கள்தான் நமக்கு சமைத்து கொடுப்பவர்கள். ஆகையினாலே அவர்களுக்கு சொல்லுவது அந்த குடும்பத்துக்கோ சமுதாயத்துக்கோ சொல்லுவது போல விளங்குவதனாலே வஞ்சியரே, நெஞ்சில் கபம் போம். எதனால்? இந்த சுண்டைக்காயினாலே. சுண்டைக்காயை அடிக்கடி சாப்பிடுவதனாலே. சோலனம் டோர்வம் என்று தாவர பெயரை பெற்றிருப்பது. பிளாக் நைட் ஷேட் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுவது. சுண்டக்காய என்று தெலுங்கு பாஷையிலே பெயரை பெற்றிருப்பது. இந்த சுண்டைக்காயை பசுமையாகவோ வற்றலாகவோ அடிக்கடி சாப்பிடுவதனாலே நெஞ்சிலே இருக்கின்ற கபத்தை கரைத்து வெளித்தள்ளக்கூடிய ஒரு எக்ஸ்பெக்டோரண்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை பெற்றிருக்கிறது. அதோடு கூட வயிற்றிலே இருக்கின்ற கிருமிகள் எதுவாக இருந்தாலும், இந்த பின்வாம், டேப்வாம், அஸ்காரியாசிஸ் என்று சொல்லுகின்ற மண் புழுக்கள், இவற்றையெல்லாம் வெளித்தள்ளக்கூடிய ஒரு பூச்சி நாசினியாக இந்த சுண்டைக்காய் விளங்குகிறது. ஒரு கார்மினேட்டிவ் என்கின்ற வகையிலே அகட்டு வாயு அகற்றியாக, வயிற்றிலே சேருகின்ற வாயுவை அகற்றி ஒரு ஸ்டமாச்சிக் என்கின்ற வகையிலே வயிற்று பிரச்சனைகள் அத்துணைக்கும் மருந்தாகி பசியை தூண்டக்கூடியதாக திகழ்கிறது. அதோடு கூட கல்லீரல், மண்ணீரல் இவற்றுக்கு பலம் தரக்கூடியதாக பித்த சமனியாகவும் இந்த சுண்டைக்காய் விளங்குகிறது. சாதாரணமாக ஒருவரை கேலி செய்கின்ற பொழுது ஒரு சுண்டைக்காய் விஷயம் என்று சொல்லுவார்கள். இது கேலிக்குரியது அல்ல. ஆனால் மருத்துவத்திலே சுண்டைக்காய் எவ்வளவு மகத்துவம் உடையது என்பதை நாம் இன்று பார்க்க போகின்றோம். இந்த சுண்டை எப்படி மருந்தாகி பயன் தருகிறது என்று செயல்முறையிலே பார்ப்போம், வாருங்கள்.
நேயர்களே, நாம இன்னைக்கு சுண்டைக்காயை பயன்படுத்தி சுவையின்மை, மாந்தம், பெருங்குடல் மற்றும் மலக்குடலில் ஏற்படக்கூடிய புழுக்கள், தொற்று, புண்கள் இவற்றை சரி செய்யக்கூடிய ஒரு சூர்ணம் தயார் பண்ணலாம். இதற்கு தேவையான பொருட்கள்: சுண்டை வற்றல், கருவேப்பிலை, மிளகு, வெந்தயம், சீரகம், கல்லுப்பு. நம்ம ஒரு பாத்திரத்தை அடுப்புல வச்சுட்டு சூடாக்கிட்டு இந்த பொருட்கள் எல்லாத்தையும் அதுல சேர்த்து வறுக்கணும். கருகாம லேசா வறுக்கணும். சுண்டை வற்றல் நம்ம ஒரு 10 கிராம் அளவுக்கு எடுத்தோம்னா மற்ற பொருட்கள் எல்லாம் நம்ம 2 கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். சுண்டை வற்றலோட வெந்தயம், சீரகம், மிளகு, கல்லுப்பு இவையெல்லாம் சேர்த்து நல்லா வறுத்துடணும். கருகாம வறுக்கணும். இதை இளஞ்சூடா இருக்கும் பொழுது சிறு தீயில வச்சு நம்ம வறுத்துடலாம்.
இது வறுபட்டு இந்த மாதிரி வாசனையோட புகை வரும். அந்த சமயத்தில் நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு இதை நம்ம ஆற வச்சுட்டு பொடி பண்ணிக்கணும். 10 கிராம் அளவுக்கு நம்ம சுண்டை வற்றல் சேர்த்தோம்னா மிளகு, வெந்தயம், சீரகம் 2 கிராம் அளவுக்கும், கல்லுப்பு நம்ம 1 கிராம்ல இருந்து 2 கிராம் வரைக்கும் சேர்த்துக்கலாம். இது ஆறினதும் இதை நம்ம இப்ப பொடி பண்ணிடலாம். ஒரு சிலருக்கு மலக்குடல்ல அடிக்கடி புண்கள் ஏற்படும். அவர்களுக்கு மூலம் போன்ற பிரச்சனைகளும் இருக்கும். மலக்குடல்ல நமைச்சல் போன்ற பிரச்சனையும் உருவாகும். ஆசன வாயில நமைச்சலும் ஏற்படும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த சூர்ணத்தை தினமும் உணவோட சேர்த்து சாப்பிட்டுட்டு வரும்பொழுது அவர்களுக்கு ஆசன வாயில ஏற்படக்கூடிய நமைச்சல் கம்மியாகும். மலக்குடலை பற்றிய புழுக்களும் வெளியேறும். நம்ம அரைச்சு வச்சிருக்க இந்த பொருட்களோட கருவேப்பிலை பொடி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை பொடியும் நம்ம 10 கிராம் அளவுக்கே சேர்க்கலாம். இதுல எல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நம்ம கருவேப்பிலையை நிழல்ல உலர்த்தி காய்ந்த கருவேப்பிலையா இருந்தா மற்ற பொருட்களோடவே சேர்த்து கருவேப்பிலையை அரைச்சிடலாம். இப்போ நம்ம பொடியா சேர்த்துருக்கோம். இந்த சூர்ணம் இப்போ தயாராயிடுச்சு. சுண்டை வற்றல், வெந்தயம், மிளகு, சீரகம், கருவேப்பிலை, கல்லுப்பு சேர்ந்த இந்த சூர்ணத்தை காலை மாலைன்னு இரு வேளையும் 2 கிராம் அளவுக்கு எடுத்து மோர்லயோ அல்லது வெந்நீர்லயோ கலந்து நம்ம பருகிட்டு வரும் பொழுது அது மலக்குடலை பற்றிய புழுக்களை அகற்றக்கூடிய மருந்தாகவும், மூலத்தை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும், பெருங்குடலில் ஏற்படக்கூடிய புண்கள் மற்றும் தொற்றை சரி செய்யக்கூடிய மருந்தாகவும் செயல்படும்.
அன்பான நேயர்களே, சோலனம் டோர்வம் என்று சொல்லக்கூடிய சுண்டைக்காய் வற்றல் கூட நமக்கு ஒரு அற்புதமான மருத்துவ பயனை தருகின்றது. அதனுடைய இலைகளை கூட நாம் சமைத்து உண்பது உண்டு. அதை தீநீராக பருகுகின்ற பொழுது காயிலே இருக்கின்ற அத்துணை மருத்துவ குணங்களையும் நமக்கு இலை தருவதாக அமைகிறது. இதனோடு ஒத்த மருத்துவ குணமுடையது கறிவேப்பிலை, முறையா கொய்னிகி, த கரி லீஃப் என்று ஆங்கிலத்திலே சொல்லப்பெறுகின்ற கறிவேப்பிலை. இதுவும் வாத பித்த சிலேத்தும சமணியாக நமக்கு பயன் தருகிறது. கறிவேப்பிலை ஒரு அனீமியா என்று சொல்லக்கூடிய இரத்த சோகையை போக்கக்கூடிய இரும்பு சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது. ஒரு ஹெப்படோ புரொடெக்டிவ் என்கின்ற வகையிலே ஈரலுக்கு பலம் தரக்கூடியதாக திகழ்கிறது. உணவுக்கு சுவை தரக்கூடியதாகவும் பசியை தூண்டக்கூடியதாகவும் கறிவேப்பிலை விளங்குகிறது. இதனோடு மிளகு, பெப்பர் சேர்க்கின்ற பொழுது மிளகு ஒரு ஸ்டிமுலண்ட் என்கின்ற வகையிலேயும் பல்வேறு சத்தூட்டங்களை இது பெற்றிருப்பதாலேயும் நமக்கு ஆரோக்கியத்தை நிலைநிறுத்துவதாக விளங்குகிறது. அதனோடு குமினம் சைமினம் சீரகம் என்று தமிழிலே பெயர் பெறுவது நம் அகத்தை சீர்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான மருத்துவ உணவுப் பொருளாக சீரகம் விளங்குகிறது. ஃபெனுக்ரீக் என்று சொல்லக்கூடிய வெந்தயம், இந்த மியூசிலேஜ் என்று சொல்லக்கூடிய சளி தன்மையை இது பெற்றிருப்பதனாலே குடல் புண்களை ஆற்ற வல்லதாக விளங்குகிறது. இரும்பு சத்துவத்தை மிகுதியாக பெற்றிருக்கிறது. ஒரு ஆன்டி ஆக்சிடென்ட் என்கின்ற மருத்துவ குணத்தை வெந்தயம் பெற்றிருக்கிறது. வெந்தயம், மிளகு, சீரகம், அதனோடு கருவேப்பிலை, சுண்டை வற்றல் சேர்ந்த இந்த சூரணத்தை நாம் அன்றாடம் 2 தேக்கரண்டி அளவு எடுத்து சிறிது உப்பு சேர்த்து முதல் பிடி அன்னத்தோடு சாப்பிட்டு வருகின்ற நிலையிலே சில நாட்களிலே வயிற்று புண்களை, அல்சர் என்று சொல்லுகின்ற குடல் புண்ணை ஆற்றக்கூடிய தன்மையை இது நமக்கு தருகிறது. குடல் புழுக்களை வெளித்தள்ளக்கூடியதாக இது விளங்குகிறது. வாத பித்த சிலேத்தும நோய்களை இது போக்கி உடலை சீரான ஆரோக்கியத்துக்கு இது கொண்டு செல்கிறது என்பது உண்மை. அன்பான நேயர்களே, சுண்டை வற்றல் எப்படி மருந்தாகிறது என்று நாம் பார்த்து தெரிந்து கொண்டோம். இது போல வேறு ஒரு மருத்துவ குறிப்போடு நாம் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
இன்னும் பல வீடியோக்களை காண sunlife சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.